வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்பிளான வெரைட்டி ரைஸ். அதில் ஒன்று லெமன் ரைஸ், இன்னொன்று கோகோனட் ரைஸ், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம். இது ரெண்டு தான் பார்க்க போகிறோங்க. டக்குன்னு செய்கிற ஒரு ரெசிபி இது ரெண்டுமே. உங்களுக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் போதுங்க, சூப்பராக எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ரைஸு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்தணுன்ட்டு இல்லை, நான் வந்து சேர்த்துவேங்க. எனக்கு வந்து ஒரு 2 வெங்காயமாவது போட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வரமிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா புளிச்சாதம் எலுமிச்சை மிளகா சாதத்துக்கெல்லாம் உங்களுக்கு மிளகாய் வந்து அதிகமாக இருக்கணும். பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்திக்கலாம், எங்கிட்ட இல்லை, அதனால் வரமிளகா மட்டும் சேர்த்துருக்குங்க. ஒரே ஒரு லெமன் எடுத்துருக்குறேங்க, அது கூட தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து எங்கள் வீட்டில் நாங்களே விளைவிச்சு அரைக்கிற மஞ்சளுங்கிறனால கலர் பெருசாக வராது, லைட் கலராக தான் இருக்கும். எங்களுக்கு அப்படி பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு எப்படி கலர் வேணுமோ அந்தளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. இப்போ வந்து சாதம் சூடான சாதத்தில் உப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி வச்சுருக்குறேங்க. இப்போ அதை தான் சேர்த்த போகிறோம். உப்பு போட்டேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்திக்கலாம். அந்த சாதத்தை சேர்த்து கிளறினோம்னா தீர்ந்தது. ரைஸ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெண்டு சாதமே கிளறிட முடியும், சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு ரொம்ப குழம்பு வைக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படின்னா, முடியலனா அல்லது அவசரமாக செய்யணுங்க, வெளியில் போயிட்டு வந்து செய்கிறோம்னா இந்த மாதிரி செய்யலாங்க. எங்கள் வீட்டில் அவசரத்தில் செய்கிறதாங்க இந்த ரெண்டு ரைஸுமே. அவசரத்தில் வேறு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி செய்வோங்க. பார்த்திங்கன்னா நல்லா கிளறி எடுத்துக்கணும். டேஸ்ட் உப்பு காரம் பார்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு வேணால் பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க சூடாக இருக்கும் போதே. சூப்பராக இருந்ததுங்க லெமன் ரைஸ். இப்போ நாம் பார்க்க போகிறது கோகோனட் ரைஸுங்க, தேங்காய் சாதம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி வச்ச சாதத்தை இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பெசரி வைப்பேங்க. அதான் இது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதுக்கு ஜாஸ்தியாக சேர்த்திக்கலாம். இதுக்கு வெங்காயம் போடணும்னு இல்லை, ஆனால் நான் வந்து 2 போடுவேங்க. எங்களுக்கு 2 வெங்காயம் போடுறதாங்க பழக்கம், அதனால் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்தணும்ட்டு இல்லை. இதுக்கப்புறம் இதுக்கு வரமிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க, எங்கிட்ட இல்லை, அதனால தான் வரமிளகா சேர்த்திருக்கேன். வரமிளகா நல்லா இருக்குங்க தேங்காய் சாதத்துக்கு. லெமன் சாதத்துக்கு பச்சை மிளகா நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சாதமும் கொஞ்சம் தாங்க, அதனால் தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துறேன். சாதம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை பொறுத்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கணுங்க.
ஒரு கரண்டி சாதத்துக்கு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. அது என்னோடய கணக்குங்க. எப்போவுமே அந்த அளவுக்கு போடுவேன் தேங்காய் துருவல். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் நெஞ்சு கறிக்குங்க. அதனால கொஞ்சம் அளவாக சேர்த்திக்கிறது. இந்த மாதிரி சாதம்லாம் ஒரு அவசரத்தில் செய்கிறது தாங்க. எப்போவுமே இந்த சாதம் செஞ்சிட்ருக்க மாட்டேன். எங்காவது எடுத்துகிட்டு போகிறேன்னா செய்வேங்க. இல்லாட்டி குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி சாதம் செஞ்சுருவேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தேங்காய் சாதம். இந்த கோகோனட் ரைஸ், லெமன் ரைஸ் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம் இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற சேனலையும் பாருங்கள். Thank you.